இந்தியாவில் ஏன் புதிய விமான நிறுவனங்கள் பெரிய ஆரவாரத்துடன் தொடங்கி சில நாட்களிலேயே திவாலாகி விடுகின்றன? கிங்ஃபிஷர், ஜெட் ஏர்வேஸ், இப்படி எத்தனை எத்தனையோ பெயர்கள். அதனால்தான் இந்திய விமான போக்குவரத்து துறையை பலர் விமான நிறுவனங்களின் கல்லறை என்று கிண்டலாக அழைப்பார்கள். ஆனால் இந்த நஷ்டக் கணக்குகளுக்கு மத்தியில் ஒருவர் மட்டும் வானில் ராஜாவாக வலம் வருகிறார்: இண்டிகோ. மற்ற எல்லா நிறுவனங்களும் நஷ்டத்தில் மூழ்கிய போது இண்டிகோ கோடிக்கணக்கில் லாபம் ஈட்டி முன்னேறுகிறது. இது எப்படி நிகழ்ந்தது? இண்டிகோவின் வெற்றிக்கு பின்னால் யாரும் சொல்லாத ரகசியங்களை பார்ப்போம். கதை 2006இல் தொடங்குகிறது. ராகுல் பாட்டியா மற்றும் ராகேஷ் கங்வால் என்ற இரண்டு நண்பர்கள் சேர்ந்துதான் இண்டிகோவை தொடங்கினார்கள். அப்போது சந்தையில் இருந்தது ஜெட் ஏர்வேஸ், ஏர் இந்தியா போன்ற பெரிய திமிங்கலங்கள். இண்டிகோவின் முதல் ரகசியம் இதுதான்: sale and lease back, sale and lease back. அதாவது அவர்கள் விமானங்களை மொத்தமாக ஆர்டர் செய்து பெரிய தள்ளுபடியை பெறுவார்கள். உதாரணமாக 1000 கோடி ரூபாய் மதிப்புள்ள விமானத்தை 500 கோடிக்கு வாங்குவார்கள். பிறகு அந்த விமானத்தை மற்றொரு நிறுவனத்திற்கு 700 கோடிக்கு விற்பார்கள். அப்போதே 200 கோடி லாபம். பின்னர் அதே விமானத்தை அந்த நிறுவனத்திடமிருந்து வாடகைக்கு எடுத்து சேவைகளை நடத்துவார்கள். புத்தியால் விளையாடிய ஆட்டம். இரண்டாவதாக ஹப் அண்ட் ஸ்போக் மாடல். மற்றவர்கள் எல்லா நகரங்களிலிருந்தும் நேரடியாக சேவைகளை நடத்திய போது இண்டிகோ ஒரு முக்கிய நகரத்தை ஒரு பஸ் நிலையம் போல ஆக்கியது. சிறிய நகரங்களிலிருந்து வரும் பயணிகளை முதலில் இந்த மையத்திற்கு, ஹப் கொண்டு வந்து அங்கிருந்து அவர்கள் செல்ல வேண்டிய இடங்களுக்கு இணைப்பு விமானங்களை வழங்கும். இதன் மூலம் குறைந்த விமானங்களை பயன்படுத்தி அதிக வழித்தடங்களில் சேவைகளை நடத்தவும் பணத்தை சேமிக்கவும் முடிந்தது. மூன்றாவதாக செலவு குறைப்பு. விமானத்தில் இலவச உணவு இல்லை, பெரிய பொழுதுபோக்கு வசதிகள் இல்லை. பதிலாக டிக்கெட் கட்டணம் குறைவு. சரியான நேரத்தில் சென்றடைவோம் என்ற உத்தரவாதத்தை அளித்து அவர்கள் பயணிகளின் நம்பிக்கையை பெற்றார்கள். மேலும் ஒரே வகையான விமானங்களை ஏர்பஸ் A20 மட்டும் பயன்படுத்துவதால் விமானிகளின் பயிற்சிக்கும் பழுதுபார்ப்புக்கும் செலவு மிகவும் குறைவாக இருந்தது. இந்த உத்திகளால் 2008ஆம் ஆண்டு பொருளாதார மந்தநிலை மற்றும் கோவிட் நெருக்கடியிலும் மற்ற நிறுவனங்கள் வீழ்ந்தபோது இண்டிகோ அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டது. ஜெட் ஏர்வேஸ் மூடப்பட்ட போது அவர்களின் வழித்தடங்களையும் விமானிகளையும் தனதாக்கிக் கொண்டது. இன்று இந்திய சந்தையின் 60% இண்டிகோவின் கையில் உள்ளது. அதனால் தெளிவான திட்டமிடல், கடுமையான நிதி ஒழுக்கம், சாதாரண மனிதனின் பாக்கெட்டை புரிந்து கொண்ட வியாபாரம், இதுதான் இந்திய வானில் இண்டிகோவின் வெற்றி மந்திரம்.